நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று தேர்தல் காலத்தில் வாக்குறுதி கொடுத்துவிட்டு இன்றைக்கு சட்டமன்றத்தில் ஒரு குழுவை அமைக்கிறோம். அந்த குழு அறிக்கையை சமர்ப்பிக்கிற போது நாங்கள் அதை பரிசீலனை செய்து அறிவிப்போம் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் தெரிவித்திருக்கிறார். சட்டமன்றத்தில் ஒரு ஒன்பது அறிவிப்புகளை வேற அறிவித்திருக்கிறார். எல்லா சங்க தலைவர்களும் போய் நன்றி அறிவிப்பது, வாழ்த்து தெரிவிப்பது என்று சொன்னதை நாங்கள்லாம் பார்த்தோம் டிவியில். ஆனால் யதார்த்தத்தில் எந்த அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஒரு சந்தோஷமான மனோநிலையில் இல்லை என்பதை மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இந்த பிரச்சார கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இடிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பானிலானும் கெடும் என்பதைப் போல இன்றைக்கு உங்களை துதிபாடி கொண்டிருப்பவர்களினுடைய அந்த தகவல்களை வைத்துக்கொண்டு இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய முடிவுகளை எடுக்க வேண்டாம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் என்பது இன்றைக்கு கன்னியாகுமரியிலிருந்து களியக்காவிளையில் துவங்கி இன்றைக்கு கோட்டை வரை, சென்னை வரை பத்து நாட்கள் பயணப்பட்டு இருசக்கர வாகனத்தில் மக்களை சந்தித்து எங்களுடைய நியாயங்களை எங்களிடம் முதல்வர் ஒரு ஒரு கோரிக்கையை வைத்தார், நிறைவேற்றி தருகிறேன் என்று உத்தரவாதம் கொடுத்தார். ஆனால் நிறைவேற்றவில்லை. இதனை இதை இது தொடர்பாக நீங்களே நியாயத்தை சொல்லுங்கள் என்று மக்களை சந்தித்து முறையிட்டு வருகிறோம். மூன்று குழுக்களாக பிரிந்து ராமநாதபுரத்திலிருந்து தனுஷ்கோடியிலிருந்து ஒரு குழு, கோவை வாளையாறிலிருந்து ஒரு குழு, ச க குமரி முனையிலிருந்து ஒரு குழு என மூன்று குழுக்களும் செங்கல்பட்டு வழியாக வருகிற பதினாறாம் தேதி கோட்டையிலே மாண்புமிகு தமிழக முதல்வரையும் தலைமைச் செயலாளரையும் சந்தித்து எங்களுடைய கோரிக்கை மனுக்களை கொடுக்க இருக்கிறோம். எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் விரைவில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொள்கை முடிவாக அறிவிக்க வேண்டும் என்று இந்த பிரச்சார கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். ஜெயராஜ ராஜேஸ்வரன், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம்.
உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். ஏறக்குறைய இங்க இருக்கக்கூடிய நம்ம சூழ்நிலையில அந்த பணம் பிடிக்கப்படுகிறது, எதற்காக, எந்த முறையில் அதை கையாளப்படுகிறது, நமக்கும் மத்திய அரசுக்கும் என்ன வேறுபாடுகள் சூழ்நிலைகள் இருக்கிறது. இந்த தமிழக அரசுக்கு இந்த இருசக்கர வாகன பிரச்சார இயக்கத்தின் மூலமாக சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்வது என்னவென்றால், மதுரை முதல் கட்ட மக்கள் சந்திப்பு இயக்கமானது தமிழக முதல்வருக்கு ஒரு எச்சரிக்கை. இதுல அவரு ஒரு சரியான முடிவான சூழ்நிலை வரல. அவர் என்ன நினைக்கிறார், நிலைப்பாடு என்ன என்பதை அவர்கள் இன்னும் களத்துல வந்து கண்டறியப்படவில்லை. அவங்க கட்சிக்காரங்க சொல்வதை மட்டுமே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். அதன் அடிப்படையில அரசு ஊழியர்